வங்கி காசோலையை பொறுத்த வரைக்கும் கருப்பு கலர் பேனாவில் கையெழுத்திடக்கூடாது. அதே போல் அந்த வங்கி காசோலையில் எந்தெந்த நிறங்களை பயன்படுத்தணும் எழுதுவதற்கு, எதையெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு எந்த ஒரு தகவலையும் இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிடலை என ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காங்க. பேங்க் செக்கில் நாம் என்னென்ன கலர் பேனாக்களை பயன்படுத்தலாம் அப்படின்னா, ப்ளூ கலர் மற்றும் பிளாக் கலர் பேனாவை மட்டும்தான் நாம் பயன்படுத்தி செக்கில் எழுத வேண்டும். ஒருவேளை அந்த பேங்க் செக்கில் ஏதாவது திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா அது பேங்க் தரப்பில் தான் செய்வாங்க. அவங்க ரெட் கலர் பேனாவை பயன்படுத்தி அந்த திருத்தங்களை மேற்கொள்வாங்க. சரி, இப்போது பேங்க் செக்கில் மக்கள் தவிர்க்க வேண்டிய நிறங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிறத்தை பேங்க் செக்கில் பயன்படுத்தக்கூடாது. அதே போல் எளிதில் அழியக்கூடிய இங்கு, அதுக்கப்புறம் பென்சில் இதெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது. அது தவிர்த்து பச்சை நிறம், ஊதா நிறம் பயன்படுத்தக்கூடாது. இதற்கெல்லாம் தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தடை விதிச்சிருக்கு. இந்த நிறங்களை பயன்படுத்தி நாம் எழுதுகிறப்போ சில சமயத்தில் பேங்க் ஸ்கேனிங் மிஷினில் வந்துட்டு இந்த வந்து படிக்க முடியாமல் போகக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த நிறங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவிர பேங்க் செக்கில் பிளாக் கலரையோ இல்லை ப்ளூ கலர் பேனாவையோ பயன்படுத்த வேண்டாம்னு ஆர்பிஐ சொல்லலை.